சிறைவாசிகளை விடுதலை செய்யக்கோரி வரும் 10ஆம் தேதி போராட்டம். திருப்பூரில் மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாநில செயலாளர் பேட்டி. tiruppur காங்கேயம் சாலை CTC corner பகுதியில் உள்ள மனிதநேய ஜனநாயக கட்சி அலுவலகத்தில் 100க்கும் மேற்பட்டவர்கள் மாற்றுக் கட்சிகள் மற்றும் இயக்கங்களிலிருந்து விலகி மனிதநேய ஜனநாயக கட்சியில் மாநில செயலாளர் ஜாபர் அலி முன்னிலையில் இன்று மனிதநேய ஜனநாயக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து tiruppur மாவட்ட செயலாளராக ராயல் ராஜா என்பவர் நியமிக்கப்பட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் மாநில செயலாளர் ஜாபர் அலி கூறுகையில்,
இன்று மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய செயல்பாட்டுகளை அறிந்து எங்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தமிமுல் அன்சாரி அண்ணன் அவர்களுடைய ஆணைக்கு இணங்கி இங்கே tiruppur மாவட்டத்தில் வந்து பிரம்மாண்டமான நூற்றுக்கணக்கான சகோதரர்கள் எல்லா பல இயக்கங்கள் இருந்தும் அரசியல் கட்சிகள் இருந்தும் அவர்கள் வந்து மனிதநேய ஜனநாயக கட்சியில் இன்றைக்கு வந்து இணைந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இன்று மட்டும் வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்கணக்கான சகோதரர்கள் இன்றைய புதிய சகோதரர்கள் வந்து கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. வருகிற 28ஆம் தேதி தியாகச்செம்மல் பழனி பாபா அவர்களுடைய நினைவு நாள் அன்று tiruppur மாவட்டத்தில் கட்சியினுடைய தலைவர் எங்கள் அரசியலினுடைய வழிகாட்டியாக இருக்கின்ற அண்ணன் தமிமுல் அன்சாரி அண்ணன் வந்து tiruppur மாவட்டத்துக்கு வர்றாங்க. அவருடைய முன்னிலையில கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சகோதரர்கள் நம் கட்சியில இணைய இருக்கிறாங்க. அன்று நாளன்று அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விழாவாக திருப்பூர்ல வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அரசியல் களத்தினுடைய வெற்றி நாளாக 28ஆம் தேதி இருக்கும் என்று இந்த நேரத்தில் சொல்வதில் கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே மாதிரி வருகிற 10ஆம் தேதி திருச்சியில வச்சு சிறை நிரப்பு போராட்டம் நடத்துக இருக்கின்றோம். 20 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாழுகிற அப்பாவி அனைத்து மதத்தைச் சேர்ந்த சகோதரர்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் சிறையில 20 ஆண்டுக்கு மேலாக தண்டனையை அனுபவித்துக் கொண்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி திருச்சி மத்திய சிறை முன்னால் பிரம்மாண்டமான ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி அங்கே நாங்கள் வந்து அந்த முற்றுகையில இருக்கின்றோம். அதையும் நம்முடைய தலைவர் வந்து போன இதுல வந்து அறிவிச்சு அதனுடைய வழியில வந்து இன்னைக்கு அனைத்து மாவட்டங்கள்லையும் நிர்வாகக்குழு, செயற்குழு, பொதுக்குழு என்று சொல்லி நடத்தி அதுல அதிகமான மக்களை திரட்டி அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு எழுச்சியாக தான் இன்னைக்கு திருப்பூர்ல வந்து முதல் முறையாக இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. காரணம் வந்து 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாழுகிற அந்த சகோதரர்களை மத்திய மாநில அரசாங்கம் வந்து தேர்தல் நேரத்துல வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. இவர்களை விடுதலை செய்வோம் என்று சொல்லிதான் ஒட்டுமொத்த மக்களுடைய ஓட்டு வங்கிகளையும் திருப்பினாங்க. ஆனால் இன்று அது கணத்தில் விழுந்த கல்லை போல இன்று அது தள்ளிவிட்டப்பட்டது. அதை வந்து இன்னைக்கு தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டங்களையும் கோவையிலிருந்து ஆரம்பிச்சு சேலம், நெல்லை, தஞ்சாவூர், சென்னைன்னு சொல்லி இன்று கடைசியில வந்து திருச்சியில வந்து நம்ம அந்த போராட்டத்தை நாங்க நடத்த இருக்கிறோம். அந்த போராட்டத்தின் வாயிலாக இன்னைக்கு அந்த மக்கள் அரசாங்கம், ஆளும் அரசாங்கத்துக்கு வந்து இந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய உணர்வுகளை அந்த இடத்துல நாங்க தெரியப்படுத்த இருக்கின்றோம். இதுக்கு மேலேயும் இன்னும் போராட்டங்கள் வந்து எப்படி நடத்தணும், என்ன பண்ணணுங்கிறது கண்டிப்பா வந்து நிர்வாக குழு கூடுவோம். அந்த நிர்வாக குழுல வந்து கண்டிப்பா எங்களுடைய தலைவர் வந்து தமிழ் அன்சாரனை வந்து அதனுடைய அடுத்த கட்ட போராட்ட களம் எப்படி இருக்கும், அது எவ்வாறு இருக்கும் என்பதை கண்டிப்பா தெரியும். இந்த போராட்டமே அது ஒரு முடிவாக இருக்கும்னு சொல்லி நாங்க ஆசைப்படுறோம். இன்னும் எந்த போராட்டம் நடத்தக்கூடாது. காரணம் என்னன்னா, இவங்க சொல்லி கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வந்து 2-3 வருடங்களை தாண்டி விட்டது. இன்னும் அந்த மக்களை வந்து விடுதலை செய்வதற்கு எந்த முன்னால் இருந்த அரசாங்கமும் சரி, இப்ப இருக்கிற அரசாங்கமும் சரி, அது உண்டான எந்த விதமான கேள்வியும் இல்லாம இருக்கு. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரங்களையும் தெரு தெருவாக என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, சிறையில் வாழுகிற மக்களை நாங்கள் விடுதலை செய்வோம். அதுவும் ஒரு குறிப்பாக என்ன சொன்னால், சிறையில் வாழும் முஸ்லிம் சமுதாயத்தை விடுதலை செய்வோம்னு சொன்னாங்க. நாங்க அப்படி இல்லை, ஒட்டுமொத்த மக்களும் 20 ஆண்டுகளை தாண்டி அவர்களை விடுதலை செய்யணும் நாங்க மனிதநேய ஜனநாயக கட்சி சொல்றோம். எங்களுக்கு வந்து ஜாதி மதம் எல்லாம் இல்லை. யாரெல்லாம் இருக்கிறார்களோ கோவையில் வாழுகிற, கோவையில் இருக்கக்கூடிய சிறையில இந்து முன்னணி பிஜேபி சேர்ந்த சகோதரர்கள் 4 பேர் இருக்கிறாங்க, அவங்களையும் சேர்த்து விடுதலை செய்யுங்க நாங்க சொல்றோம்.